இரண்டு எழுத்துச் சொற்கள்.
என்ன எட்டு சொற்கள்.
கண்,
தன்,
காது,
தரு,
கனி, காய்,
தனி, தாய்,
பூனை, யானை,
பூனை, ஆனை,
கல்,
தல்,
மண்,
முன்,
ஆடு,
ஆறு,
மாடு,
மாடு,
வாய், பூரி,
வாய், மொழி,
மேசை, பால்,
மொய்சை, பால்,
நிலா, இலை,
நிலா, இலை,
ஆண், பெண்,
ஆண், பெண்,
கதை, மாலை,
தலை, மானை,
ஒளி, தலை,
புலி, தலை,
மலை, வீடு,
மலை, வீடு,
குடை, திசை,
தொலை, திசை,
கிளி,
கிளி,
சுறா,
சுதா,
படி, மலை,
படி, மலை,
மீன், ஆறு,
மீன், ஆறு,
ராணி, நீர்,
ராணி, நீர்,
கோழி, உதை,
தோழி, உலை,
நடை,
தலை, பல்,
பல், ராஜா, சிரி,
ராஜா, கிளி,
புகை, ஏணி,
புலை, இனி,
ஒளி,
ஒளி,
மூளை,
மூளை,
ஆடை,
ஆசை, அலை,
அலை, புலி,
புலி,
கால்,
தாள்,
கடை,
தலை,
செடி,
செடி,
மான்,
மான்,
தேள்,
தேள்,
தேன், கொடி,
தேன், துளி,
ஏன்.
ஏன்.
வேல்.
வேல்.
யார்.
ஆள்.
பசி.
பசி.
ஐயா.
ஐயா.
ஊன்.
மூன்.
பூமி.
பூமி.
கார்.
தால்.
மாமா.
மாமா.
புறா.
புறா.
தெரு.
பெரிய.
புலி.
புலி.
நரி.
நதி.
நூறு.
நூறு.
ஏழு.
ஏழு.
நில்.
நீர். Thank you. இந்த வீடு புசுந்திரா லைக் பண்ணுவா, சப்ஸ்கிரைப் பண்ணுவா. பாய்.